மந்தி கூட்டங்கள், ஐந்தறிவு உள்ள குரங்கு கூட்டங்கள் இப்படி ஒன்று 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 கலப்பதும் விளையாடுவதும் மரத்தின் மேல் ஏறுவதும் மரத்திலிருந்து குதிப்பதும் கிளையின் கிளை தாவுவதுமாக எவ்வளவு அழகா விளையாண்டுட்டு இருக்குது பாருப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
ஏப்பா மைத்துனரே, நாமளும் கொஞ்ச நேரம் இதோட குரங்கா மாதிரி விளையாடலாமே.
ஓய், ஆ அட குரங்கா மாதிரி நாமளும் விளையாடலாமே
ஆமா,
அப்படின்னு யார் சொன்னாங்க?
யாரு?
யார்? சிவபெருமான் சொல்கிறார்.
யாரு? சிவபெருமான்.
ஆமா, சிவபெருமான் சொல்லும் பொழுது சிவபெருமான் பெண் குரங்கு, மகாவிஷ்ணு ஆண் குரங்காக சேர்ந்து இருவரும் ஒன்றோடு ஒன்று கலந்து விளையாடி கொண்டு இருக்கும் பொழுது ஆடா ஆண் குரங்கு என்ன ஆகி போச்சு, வீரி சுரந்து பூமியிலே சிந்தியதான்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வீரியம் சுரந்துன்னா
வீரியம்னா தெரியாதா?
விந்து.
விந்துன்றா
ஏப்பா என்னப்பா சொல்றான்,
அட விந்து ஆ
மூணு பேர் சேர்ந்துட்டு ஒரு கழிவு கொள்ளாங்க நீங்க.
அதவா அப்படி விந்தாக சுரந்து பூமியிலே விழுந்ததாம்.
ஆ ஆ ஆ
திக்கென்று விழித்துக் கொண்டார் சிவபெருமா.
ஓ
யார் யா உன் பேச்ச கேட்டுக்கோ, உன்னோட ஒண்ணு சேர்ந்து பாரியா விந்து விழுந்து போச்சு மகாவிஷ்ணு சொன்னாராம்.
ஆ யாரு?
பாத்தியா பாத்தியா பாத்தியா, புத்தி புத்தி கெட்ட தாயோட சேர்ந்து கெட்டு போயிட்டுங்கிற மாதிரி ஆகி போச்சு.
மகாவிஷ்ணு. யாரு என் கூட சேர்ந்தா?
செத்து போடா தாயலி, செத்து போடா தாயலி. ஏன்னா ஏன்டா பூமி கெடுக்கிற,
உன்னை தூக்கு போடுற நீ இப்ப.
நாளைக்கு
நாளைக்கு போட்டுருவேன், இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு அமாவாசை ஆயிரும்.
ஏன்டா பூமி கெடுக்கிறன்னு ஏன்னா
அப்படி என்று சொன்ன உடனே இருவரும் சுயரூபம் எடுத்தார்.
ஆ ஆ எடுத்து
இருவரும் சுயரூபம் எடுத்து அங்கே அருகிலே இருந்த ஒரு ஆளாந்தலையை எடுத்து அந்த விந்தை அந்த ஆளாந்தலையில அள்ளினாங்களா தூசி போட அப்படியே.
ஆ ஆ ஓ, அந்த விந்தா ஆளா இலையில் அள்ளுறாங்க.
கூட்டி அல்றாங்க.
ஆமா, கூட்டி அள்ளின உடனே அள்ளி இதை கொண்டு போய் இடம்
சரி, கூட்டி அள்ளுறாங்க. ஆ ஆ
நான் கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ண
சேர்த்தணுமே,
ஆமா.
சுத்தணும்.
இதுக்கு தக்க ஆள் யார் ஒன்னாட்டம் அப்படி என்று யோசித்தார்.
ஆ ஆ மகாவிஷ்ணு.
யார்? மகாவிஷ்ணு. யோசித்த உடனே அங்கே வாயுதேவனை அழைத்து வாயுதேவன் கையிலே கொடுத்தார் அந்த விந்தை
ஆ ஆ சரி,
ஒண்ணு சேர்த்தணும்.
ஆளா இலையில் அள்ளி.
ஆலா இலையில் கூட்டி அள்ளி.
ஆமா, இதை கொண்டு
ஆ
சரி.
போய் வைகை ஆற்றிலே கொட்டி விடு.
ஓ, வைகை ஆற்றில்.
ஆமா, வைகை ஆத்திர கொண்டு போய் கொட்டி விடு அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க ரெண்டு பேரும் திரும்ப புறப்பட்டுக்கிட்டாங்க.
சரி. ஆ ஆ சரி.
மாதவா, அப்படி வாயு தேவனிடம் கொடுத்தார்.
ஆ ஆ
வாயுதேவன் அதை பெற்றுக்கொண்டு வைகை ஆற்றிலே கொட்ட சென்றார் வாயு பகவான்.
ஆ ஆ
மாதவா, வாயுதேவன் சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கே
ஆ ஆ ஆ
கிசிகந்தை ஆண்டு வரக்கூடிய வாலி சுக்ரீவன் மாபெரும் வல்லப புருஷர்கள்.
ஆ ஆ வாலி சுக்ருவன். ஓ, வாலி சுக்ருவன்.
ஆமா, அவர் தங்கையாக விளங்கப்பட்ட ஆஞ்சனாதேவி.
சரி. ஓ, ஆஞ்சனாதேவி.
ஆமா, அந்த என் தாயாக கொண்ட ஆஞ்சனாதேவி பிறக்கும் பொழுது இரண்டு கண்களும் தெரியாது.
சரி. ஆ ஆ ஆ பிறக்கும் போதே இரு கண்கள் தெரியாது.
எப்படி ரெண்டு கண்ணும் தெரியாதான், ரெண்டு காதும் கேட்காதான்.
ஆ ஓ, காதும் கேட்காது.
ஆமா, கை கால் குஷ்டம்.
ஆ ஓ, கை கால் குஷ்டம்.
ஆமா, இப்படி ஒரு பெண்ணாகப்பட்டது பிறந்துருச்சே, நாம எப்பேற்பட்ட வல்லமசாலிகள், நம்மை போல் ராஜாதிராஜர்கள் பார்த்தா நம்மளை ஏளனமாக பேசுவாரே.
சரி. ஆ ஆ ஆ ஓ, ஏளனமா?
ஆமா, அப்படி என்று
ஆ, அடிச்சு விட்டாங்க மணி.
அது நடந்துகிட்டு தான் இருக்கு.
மாதவா,
ஆ
அப்படி என்று என்ன செய்தார்?
ஆ என்ன செய்தார்?
ஏ தம்பி சுக்ரீவா, இந்த நம்ம தங்கச்சியை கூட்டு போய் ஏ கண் காணாத தேசத்துல கொண்டு போய் வெட்டி விடுறா
ஆ ஆ ஆறு நான் வெட்டி போடுறத போய்.
அப்படின்னு வீரவாளி சுக்ரீவனிடத்திலே முறையிட்டார்.
ஆ ஆனா வீரவாள் சுக்கிரிமடத்தில்.
அதெல்லாம் அரை மணி நேரம் ஆயிடும்.
அப்படியா? நான் கதையை பத்தியா மாதவா?
ஆ ஆ ஆ
அப்படி சொன்ன உடனே சுக்ரீவன் வைகையாத்தங்கரை ஓரத்தில் வந்து மண்டியிடுத்தங்கா அப்படின்னு சொல்லிவிட்டு கத்தி எடுத்தா வெட்டுறதுக்கு மனசு வரல.
ஆ ஆ ஆ ஓ, கத்தி எடுத்தா மா வெட்டுறதுக்கு மனசு வரல.
மனசு வரல.
சரி.
ஏன் கூட பிறந்த பொறுப்பாச்சே, தங்கச்சி எப்படி வெட்டுறது அப்படி என்று சுக்ரீவன் மனதிலே எண்ணி, தங்கா கண்ணை மூடி கையை ஏந்தி நில்லு, நான் போய் கனி பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி புறப்படக்குள்ள, அண்ணா போற வரைக்கும் பசி எடுத்தா என்னண்ணா பண்றது?
ஏன்? ஆ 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
தங்கா கையை நீட்டிட்டு இருமா, கையிலே எது விழுந்தாலும் அதை உண்டு விடு அப்படி என்றார்.
ஆ ஆ
வாயு தேவன் அந்தரமார்க்கமாக போய்கொண்டிருக்கும் பொழுது இந்த அஞ்சனாதேவி ரெண்டு கையும் நீட்டி கண்ணை இறுக மூடியே இருந்தாளாம்.
சரி. ஆ ஆ
அட, இதை கொண்டு போய் ஆத்துல கொட்டினா இது வீணா தானே போகும், அதோட இந்த அம்மா கையில கொட்டினா இதனாச்சும் உண்டுச்சுன்னா வயிறா பசியாருமே அப்படி என்று வாயுதேவன் ஆஞ்சனாதேவி கையிலே அந்த விந்தாச்சரத்தை பளபள பளவென்று சொரிந்தார்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆ சரிங்க.
ஆமா, அப்படி கையிலே விழுந்தவுடனே ஆஞ்சனாதேவி உண்டாளாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உண்ட உடனே கண்ணு தெரிந்ததாம், காது கேட்டதாம், கை கால் குஷ்டமானது நீங்கியதான்.
சரி.
அப்பயே கற்பம் எங்க அம்மா.
ஓ, அப்பயே மாசமாயிட்டாங்க.
ஆமா, கற்பம். ஆமா, உடனே வைகையாத்தங்கரை ஓரத்திலே அழகு மைந்தனாக நான் பிறந்தேன் ஆஞ்சநேயன்.
ஆ ஆ ஆ
ஏடா கோமாளி, அப்ப குருடி பெத்த பையன் நாட்டுக்கு.
ஓய், அப்ப குருடி பெத்த பையனா?
நான் பிறந்தவுடனே தாய்க்கு கண்கள் தெரிந்து விட்டது.
அது நீங்க பிறந்த உடனே தாய்க்கு கண்கள் தெரிஞ்சு விட்டது.
ஆமா, அப்போ அம்மா எனக்கு சரி, நான் பிறந்து விட்டேன், இன்னும் பேசிட்டு இருந்தா வெகு நேரம் ஆகும், வேற கதைலாம் சொன்னான்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
சரி, எனக்கு அப்பா யாரு, அம்மா நீக்கிற, எங்க அப்பா யாருமா அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ. அம்மா இருக்கிற அப்பா யாரு?
யாருன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அப்போ யாப்பா எனக்கு தான் பிறப்பிலேயே கண்ணு தெரியாத, உங்க அப்பா யாரு நான் எங்கப்பா பார்த்துக்கிட்டாமே அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
யாப்பா அப்பெல்லாம் எப்படிமா பிறக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எங்க அம்மா கண்ணை மூடி ஞானத்திலே பார்த்தாளாம்.
ஆ ஆ ஆ ஆ. ஓ, ஞானத்தால் ஆ.
பார்த்த உடனே நெத்தியிலே ராமமா, நெத்தியிலே ராமம், பச்சதோர் மேனி கருத்த உடலோடு இருக்கிறார்.
ஓ, நெத்தியில் ராமம். சரி. ஆ ஆ
பேர் ராமன், அதாவது பேரு ராமமா இருக்கும், நெத்தியில இருக்கிற பேர், நெத்தியில இருப்பது ராமம்.
ஆ ஆ ஆ
அந்த ராமத்தோட பேர் இருக்குங்கண்ணே, அவர் தான் உங்க அப்பா அப்படின்னு சொன்ன உடனே எங்க அப்பா யாருன்னு தெரியாம கிஷ்கிந்த வந்து இப்ப வந்துருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய், அனுதினமே எங்க மாமனை பார்க்கறது வழக்கம், இன்னைக்கு எங்க மாமனை பார்க்கணும், புறப்படு போகலாம், வா போகலாம்.
ஆ ஆ ஆ.